Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். இன்றைய ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாவது நாமம் தொடங்கி எண்ணூற்றி அறுபத்தி எட்டாம் நாமம் வரை நாம் சிந்திக்க இருக்கிறோம். முதலில் வரும் நாமம் ஓம் சாந்தியதீத கலாத்மிகாயை நமக என்பதாகும். சாந்தி கலைக்கும் உயர்ந்த கலை வடிவினள். சதாசிவ தத்துவமாகிய துரியாதீத்த நிலையை சாந்திக்கலை என்பர். அதற்கும் மேம்பட்டவள் தேவி. சாந்த கல்யாண குணசாலினி, சாந்தியாதீத கலாஸ்வரூபிணி என்கிறார் சங்கீதமூர்த்தி ஸ்ரீ முத்துசுவாமி தீட்சிதர். எண்ணூற்றி ஐம்பத்தி நான்காம் நாமம் ஓம் கம்பீராயை நமக என்பதாகும். ஆழம் காண முடியாதவள், சமுத்திர இவ காம்பீரியே என்பார் வால்மீகி. அதாவது கடலை போல் ஆழம் காண முடியாதவன் ராமன் என்கிறார். தற்காலத்தில் கடலின் ஆழத்தையும் அளந்து விட்டனர். ஆனால் அம்பிகையின் ஆழத்தை அளக்க முடியாது. ஏனெனில் அவள் சாகரத்தை, பெரும் கடலை தனது மேகலையாக அணிந்திருப்பவள். எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்தாம் நாமம் ஓம் ககனாந்தஸ்தாயை நமக என்பதாகும். பெருவெளியில் இருப்பவள். ககனம் வேறு, ஆகாயம் வேறு. இங்கு ஆகாயத்திலும் வேறுபட்ட அண்ட பெருவெளியில் இருப்பவள் என்பதே சரியான பொருள். ககனமும் வானும் காண என்ற அபிராமி அந்தாதி பாடலால் ககனமும் வானும் வேறுபட்டவை என்பதை அறியலாகும். அவ்வாறே அறுபத்து நான்கு கலைகளில் ஆகாச கமனம், ககன பிரவேசம் என இரண்டு வேறுபட்ட கலைகளை குறிப்பிடுவதாலும் நாம் அறியலாம். எண்ணூற்றி ஐம்பத்தி ஆறாம் நாமம் ஓம் கர்விதாயை நமக என்பதாகும். செருக்கு உள்ளவள், திமிர்ந்த ஞானச் செருக்கு என்பார் மகாகவி பாரதியார். தேவியின் செருக்கு உயிர்களுக்கு உரிய ஆணவம் போன்றது அல்ல. அதனை பர அகந்தா என்பர். அதாவது அனைத்துமாக நிற்கும் பரம்பொருளின் மேலான செருக்கு. பர அகந்தா கருணையை விளைவிக்கும். மானுட அகந்தை அடுத்தவரை அலட்சியப்படுத்தி அடக்கி ஆள நினைக்கும். மானுட அகந்தை இறுதியில் அதனை உடையவரையே அழிக்கும்.
எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழாம் நாமம் ஓம் கானலோலுபாயை நமக என்பதாகும். பாட்டில் ஈடுபட்டவள். நாரதர், கலைமகள் போன்றவர்களின் பாட்டையும் கந்தர்வ கானத்தையும் விரும்பி கேட்பவள். யாழிசைத்து பாடும் மதங்கர் குலப் பெண்ணாகத் தோன்றிய அம்பிகை தானே வீணை மீட்டி இசைப்பாடி உலாவி வந்தாள். நாளும் இன்னிசையால் தமிழ் பரப்பிய ஞான சம்பந்தர் இசைப்பாடலை விரும்பி கேட்கும் தோடுடைய செவியைத்தான் முதலில் பாடினார். எண்ணூற்றி ஐம்பத்தி எட்டாம் நாமம் ஓம் கல்பனாரகிதாயை நமக என்பதாகும். கற்பனையற்றவள். நாம் சிறிது தெரிந்தவற்றைக் கொண்டு பெரிய கற்பனைகளை உருவாக்குகிறோம். அனைத்தும் தெரிந்த தேவி எதனையும் கற்பனை செய்வதில்லை. நடவாத அல்லது எப்போதாவது நடப்பவைகளே கற்பனையாக அமைகின்றன. அவள் நினைப்பு அனைத்தும் நடப்பவை. அவள் நினைப்பே உலக இயக்கம். ஆகவே அவள் கற்பனை அற்றவள். அவளுடைய அடியவர் அமாவாசை இரவில் முழு நிலவு வரும் என்று கற்பனை செய்தாலும் அது உண்மையாகி விடுகிறது. எண்ணூற்றி ஐம்பத்தி ஒன்பதாம் நாமம் ஓம் காஷ்டாயை நமக என்பதாகும். காஷ்டா என்னும் கால அளவாய் இருப்பவள். நான்கு வினாடிகள் ஒரு காஷ்டா என்பர். வேதத்தின் தீர்மானித்த முடிவே காஷ்டா என்றும் கூறுவர். அவ்வகையில் தேவியே வேதத்தின் தீர்மானிக்கப்பட்ட முடிவு ஆகிறாள். மரக்கட்டையை காஷ்டம் என்பர். தானு என்னும் சிவபெருமானையும் காஷ்டம் என்பர். அவ்வகையில் தேவி சிவமாய் இருப்பவள் என்பது பொருளாகிறது. மரமஞ்சளையும் காஷ்டம் என்பர். சிவசக்தி அம்சமான மரமஞ்சளாக திகழ்பவள் தேவி. காஷ்டம் அதாவது மரக்கட்டை தெப்பமாக பயன்படுகிறது. பிறவி பெருங்கடலை தாண்டிட உதவும் மரத்தெப்பமாக இருப்பவள் தேவி. எண்ணூற்றி அறுபதாம் நாமம் ஓம் அகாந்தாயை நமக என்பதாகும். பாவத்தை போக்குபவள். அகம் என்றால் பாவம் என்றும் பொருள் உண்டு. அகம் என்னும் பாவத்தை இல்லாமல் செய்பவள் அகாந்தா. புண்ணிய தீர்த்தங்களாய் இருந்தும் பாவங்களை போக்குபவள் தேவி. எண்ணூற்றி அறுபத்தி ஓராம் நாமம் ஓம் காந்தார்த்த விக்கிரகாயை நமக என்பதாகும். கணவனை பாதி உடலாக கொண்டவள். அர்த்தநாரீஸ்வர வடிவத்தில் தனது கணவனான சிவபெருமானை பாதி உடலாக கொண்டிருக்கிறாள். இறைவர் செம்பாகத்து இருந்தவள் என்பார் அபிராமி பட்டர். எண்ணூற்றி அறுபத்தி இரண்டாம் நாமம் ஓம் காரிய காரண நிர்முக்தாயை நமக என்பதாகும். காரிய காரணங்களில் இருந்து விடுபட்டவள். பொன் அணிகலனாகிறது. பொன் காரணம், அணிகலன் காரியம். இவ்வாறு ஒவ்வொரு நிலைக்கும் காரண காரியங்கள் உண்டு.
தேவியே அனைத்தும் ஆவதால் அவளுக்கு காரண காரியங்கள் இல்லை. அதாவது காரண காரிய நிலையிலிருந்து விடுபட்டவள். எண்ணூற்றி அறுபத்தி மூன்றாம் நாமம் ஓம் காமகேலி தரங்கிதாயை நமக என்பதாகும். காமேசனின் லீலைகள் என்னும் அலைகள் தோன்றும் கடல். காமகேலி என்றால் பாலியல் விளையாட்டு என்று பொருளாகாது. ஈசன் எண்ணற்ற திருவிளையாடல்களை புரிகிறான். அவை நிகழ்ந்திட அம்மையே காரணமாகிறாள். ஈசனின் திருவிளையாடல்களின் வழியே அடியவர்களின் பெருமையை உலகத்துக்கு உணர்த்திட திருவுள்ளம் கொண்டு தேவி அவனை நோக்குவாள். அதற்கேற்ப பெருமான் திருவிளையாடல்களை நிகழ்த்துவான். அவ்வகையில் ஈசன் கடல் அலைகளைப் போல் ஓயாமல் திருவிளையாடல்களை நிகழ்த்துகிறான். அவ்வலைகளை தோற்றுவிக்கும் கடலாகத் திகழ்கிறாள் அம்பிகை. எண்ணூற்றி அறுபத்தி நான்காம் நாமம் ஓம் கனத்கனக தாடங்காயை நமக என்பதாகும். ஒளி பொருந்திய தாடகங்களை அணிந்தவள். ஸ்ரீசக்கர வடிவில் அமைந்த தேவியின் தாடங்கங்கள் சந்திர சூரியர்கள் என்பர். தமிழில் குழை என்றும் கொப்பு என்றும் கூறுவர். காரைக்குடியில் கொப்புடைய நாயகி என்ற திருப்பெயருடன் தேவி எழுந்தருளி இருக்கிறாள். மேல் காதில் அணிவது கொப்பு, கீழ்காதில் அணிவது குழை. எண்ணூற்றி அறுபத்தி ஐந்தாம் நாமம் ஓம் லீலா விக்கிரகதாரிண்யை நமக என்பதாகும். விளையாட்டாக பல வடிவங்களை தாங்குபவள். மாதங்கி, காளி, சாமுண்டி போன்ற பல வடிவங்களை அவள் விளையாட்டாக ஏற்கிறாள். ஏனெனில் அவள் பிறவாதவள். எண்ணூற்றி அறுபத்தி ஆறாம் நாமம் ஓம் அஜாயை நமக என்பதாகும். பிறக்காதவள். முந்தைய நாமத்திற்கு இந்த நாமம் மீண்டும் விளக்கமாக அமைகிறது. விரும்பும் வடிவத்தை எடுத்துக்கொள்கிறாள். ஆனால் தாய் வயிற்றில் பிறக்காதவள் தேவி. எண்ணூற்றி அறுபத்தி ஏழாம் நாமம் ஓம் க்ஷய வினிர்முக்தாயை நமக என்பதாகும். முடிவிலிருந்தும் விடுபட்டவள். பிறந்தவை இறக்கும். பிறவாத தேவி முடிவிலிருந்தும் விடுபட்டவள். க்ஷயம் என்றால் தேய்வு அல்லது அழிவு என்று பொருளாகிறது. கீழ்வேளூர் ஈசனை அக்ஷயலிங்கர் என்பர். தமிழில் கேடிலியப்பர் என்பர். அவரது துணைவியும் அழியாதவள். அவள் கேடிலியம்மை. நிறைவாக வரும் எண்ணூற்றி அறுபத்தி எட்டாம் நாமம் ஓம் முக்தாயை நமக என்பதாகும். சௌந்தரியம் அதாவது அழகு படைத்தவள், எழில்மிக்கவள், கள்ளம் கபடமற்ற குழந்தையும் அதனிடம் அன்பு காட்டும் தாயும் முக்தா எனப்படுவர். முக்தாலம்மன் என்ற பெயரில் தேவி கள்ளம் கபடம் அற்ற பாமரர் வழிபடும் கிராம தேவதையாக பல ஊர்களில் எழுந்தருளியிருக்கிறாள்.
அறிவிலே தோன்றில் அவனியிலே தோன்றும் அறிஞராய் பூமியிலே வாழ்வீர். குறிகண்டு செல்வமெல்லாம் பெற்றுச் சிறப்புறவே சக்தி தரும் வெல்வயிரச் சீர்மிகுந்த வேல் என்னும் மகாகவி பாரதியின் சிந்தனையை நினைவு கூர்ந்து இன்றைய நிகழ்வு இனிதே நிறைவு பெறுகிறது. நாளையும் அன்னையின் சிறப்புகளை கூறும் பெயர்களையும் அதற்கான பொருளையும் தொடர்ந்து சிந்திப்போம். இன்றைய நிகழ்வில் ஸ்ரீ லலிதா சகஸ்ரநாமத்தில் எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்றாம் நாமம் தொடங்கி எண்ணூற்றி அறுபத்தி எட்டாம் நாமம் வரை நாமங்களையும் அதற்கான பொருளையும் செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.